வணக்கம் அன்பு தமிழ் சொந்தங்களே. இன்றிலிருந்து நாம் திருவிளையாடல் புராணத்தின் ஒவ்வொரு கதையையும் ஒவ்வொரு நாளும் பார்க்க இருக்கின்றோம். இந்த திருவிளையாடல் புராணம்னா நம்ம சினிமாவுல வர்ற மாதிரி ஏதோ மதுரையில சிவனுடைய 64 திருவிளையாடல்கள் அப்படின்னு நினைக்கிறோம். அது அப்படி இல்லை. இந்த நூல் வடமொழியில ஹாலாசிய புராணம் என்ற பெயரில் எழுதப்பட்டு 16ஆம் நூற்றாண்டில் பரஞ்சோதி முனிவரால் தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டது. இந்த மொத்தம் இதுல 3363 செய்யுள்கள் இருக்கு. அதுல முதல் 343 செய்யுள் மதுரையினுடைய சிறப்பு பற்றி பேசுவது. மதுரையினுடைய சிறப்பு பற்றி மதுரை காஞ்சி பேசுகிறது சங்க இலக்கியத்துல. 16ஆம் நூற்றாண்டுல பரஞ்சோதி முனிவர் மதுரையை பற்றி பேசுகிறார். இதுல மதுரை காண்டம், கூடல் காண்டம், திருவாலவாய் காண்டம்னு 3 பிரிவுகள். மூணுமே மதுரைக்குரிய பேர் தான். மதுரை, கூடல், திருவாலவாய். இதுல முதல் காண்டத்தில் 18 படலமும், இரண்டாவதில் 30 படலமும், மூன்றாவதில் 16 படலமும் இருக்கின்றன. இதுதான் முதல் நூலா அப்படின்னா, முதல் மொழிபெயர்ப்பான்னா கிடையாது. இதுக்கு முன்னாடியே புலியூர் நம்பி, நம்பியாண்டார் நம்பி என்பவர் 64 திருவிளையாடல்களையும் எழுதியிருக்கிறார். அதுக்கு பேர் பழைய திருவிளையாடல் புராணம். அதற்கடுத்து கல்லாடத்துல ஒரு 30 திருவிளையாடல்கள் மட்டும் தொகுக்கப்பட்டிருக்கு. திருவாலவுடையார் திருவிளையாடல் புராணம் என்ற பெயர்ல, திருவாலவாய்னா மதுரை, திருவாலவுடையார் திருவிளையாடல் புராணம் என்ற பெயர்ல பெரும்பற்ற புலியூர் நம்பி ஒரு நூல் எழுதியிருக்கார். கடம்பவன புராணம் என்ற பெயர்ல தொண்டை நாட்டு இலம்பூர் வீமநாத பண்டிதர், தொண்டை நாடுனா காஞ்சிபுரம் இருக்கிற பகுதி, அங்க உள்ள இலம்பூர் வீமநாத பண்டிதர் என்பவர் எழுதியிருக்கார். சுந்தரபாண்டியம், சுந்தரபாண்டியன் அப்படின்னா சுந்தரேஸ்வரர்ன்ற சொக்கநாதர், மதுரையில் எழுந்தருளியிருக்கும் சிவனுடைய பெயர். அந்த சிவபெருமானின் பெயரால் எழுதப்பட்ட சுந்தரபாண்டியம் என்ற நூலை அதே தொண்டை நாட்டு வாயற்பதி அனதாரி அப்பன், வாயற்பதி அனதாரி அப்பன் என்பவர் எழுதியிருக்கிறார். இவ்வாறாக திருவிளையாடல் புராணங்கள் பல உண்டு. அவை எதுவுமே மதுரையில் நடந்த கதைகளை பற்றி சொல்வதல்ல. மதுரையில் நடந்த கதைகளும் அதில் சேர்க்கப்பட்டுள்ளன. சில கதைகள் மதுரையில் நடந்த கதைகள், மற்றபடி அது மதுரைன்னு கிடையாது, அது வடமொழியில வடநாட்டுல எழுதப்பட்ட நூல். இப்ப நமக்கு எப்படி குண்டலகேசி, நீலகேசி, கம்பராமாயணம் இதெல்லாம் வடமொழி நூல்கள் தானே. அப்படி பெரிய புராணம் மட்டும்தான் நம்ம ஊர் கதை. சரி, இப்ப முதல் படலம் இந்திரன் பழி தீர்த்த படலம். இந்த சமய வரலாறுல இந்திரனுக்கு ஒரு முக்கிய பங்கு உண்டு. அவன் தேவர்களின் தலைவன் என்ற பெயர்ல. தேவர்களின் தலைவன்னு வடநாட்டுல அவனை நன்றாக போற்றி வணங்கி கொண்டிருந்த வேளையில இந்த பௌத்த சமய மதங்கள் வந்து கிமு 3ஆம் நூற்றாண்டுல வருது. கிமு 3ஆம் நூற்றாண்டுல வந்த காலத்துல அவங்க வந்து கடவுள் மறுப்பு சமயங்களாக இருந்த போதிலும் கூட இந்த தேவேந்திரனை மட்டும் பௌத்தமும் எடுத்துக்கிடுச்சு, சமணமும் எடுத்துக்கிட்டு. எதற்குனா அங்க உள்ள மக்கள் வந்து அதைத்தான் கடவுள்னு கும்பிட்டுக்கிட்டு அதை ரொம்ப பாராட்டி கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும் போது அந்த கடவுளை விட்டுட்டு நம்ம ஒரு மதத்தை பரப்ப முடியாது என்பதனால தேவேந்திரன் தான் கௌதம புத்தருக்கு வந்து திருமுழுக்கு செய்வித்தார், பிரம்மன் கூட இருந்தார் அப்படின்ட்டு அந்த பிரம்மனையும் இந்திரனையும் பௌத்த சமண மதங்கள் அதிகமாக போற்றின. சமணத்தை விட பௌத்தம் அதிகமாக. அதன் பிறகு புராணங்கள் 7ஆம் 8ஆம் நூற்றாண்டுக்கு பிறகுதான் புராணங்கள் எழுதுறாங்க. அப்படி எழுதும் போது இந்த இந்திரனையும் பிரம்மனையும் வந்து அவனுடைய பேரை வந்து டோட்டலா டேமேஜ் பண்ணிடுறாங்க. அவனை கும்பிடாதீங்க, அவன் வந்து ரொம்ப கழிசடை, ரொம்ப ஒரு மோசமான, இன்னைக்கு சொல்றதுன்னா ஒரு முள்ள மாதிரி முடிச்சு வைக்க மாதிரி ஒரு பொம்பளை பித்து பிடிச்சவன், பொய் சொல்றவங்க அப்படின்ற மாதிரி பிரம்மன் பொய் சொன்னான், இந்திரன் வந்து பெண் மோகம் கொண்டவன், ரிஷி பத்தினி மீது ஆசை வைத்தான், இப்படியெல்லாம் வந்து கதைகள் வரும்போது இந்த நூல்லையும் அந்த கதை வருது. முதல்ல வந்து இந்திரன் பழி தீர்த்த படலம். இந்திரன் வந்து நம்ம எல்லாருக்கும் தெரியும், தேவலோகத்தின் அதிபதி. அங்க வந்து ரம்பை, மேனகை, திலோத்தமை, ஊர்வசி இவங்கெல்லாம் வந்து இருக்காங்க. அவன் வந்து இந்திரிய தானம் செய்பவன். அதுதான் அவனுடைய முக்கியமான பணி. இந்திரன் என்றாலே இந்திரிய தானம் செய்பவன். அப்ப நிறைய பெண்கள் இருப்பாங்க. அந்த இடத்துல வந்து அவன் நிறைய பெண்களோடு மகிழ்ந்து இருக்கின்ற வேளையில குரு பகவான் அங்க வர்றார். அப்படி வரும்போது யாரா எதுக்குடா இந்த நேரத்துல சிவ பூஜையில கரடி நுழைஞ்ச மாதிரின்னு அந்த இந்திரனுக்கு அது பிடிக்காம ஒரு மாதிரி அலட்சியப்படுத்தின உடனே, எப்பவுமே வில்லேர் உழவர் பகை கொள்ளினும் கொள்ளற்க சொல்லேர் உழவர் பகைன்னு வள்ளுவர் சொல்வார். நீங்க பணக்காரனை கூட பகைச்சிடலாம், ஆனா படிச்சவனை பகைக்க கூடாது. படிச்சவன் மூளை உள்ளவன் அமைதியா இருந்து உங்களை தோற்கடிச்சிடலாம். பணக்காரன் அவன் பணக்கார திமிரை காட்டி தோற்கடிக்க முயற்சி செய்வான். ஆனா படிச்சவன் அந்த மாதிரி வெளியில வந்து ரொம்ப காட்டிக்க மாட்டான். ஆனா கண்டிப்பா அவன் வெற்றி கொள்வான். எனவே இந்த குரு வந்து அந்த அவமானம் தாங்க முடியாம கிளம்பி போயிடுறாரு. அங்க உள்ள இது பண்ணல. போன உடனே இந்திரனுக்கு ஒரு சந்தேகம் வருது. ஐயோ இவர் என்ன பேசாம போயிட்டாரு, நம்ம மேல ரொம்ப கோபமா இருப்பாரோ, என்ன செய்யன்னு தெரியலையேன்ட்டு வேகமா என்ன பண்றாரு, பிரம்மன்ட்ட போறாரு. பிரம்மன்ட்ட போய் என்ன பண்ண அப்படின்னு கேக்குறாரு. அவர் சொல்றாரு, துவஷ்டனுடைய மகன் விஸ்வரூபன் ஒருத்தன் இருக்கான், பயங்கரமான பலசாலி.
இப்ப எப்படி ராவணனுக்கு 10 தலையோ அப்படின்னா என்ன, அவன் வந்து 10 ஆள் பலம் உள்ளவன் அர்த்தம். அதே மாதிரி விஸ்வரூபன் வந்து, விஸ்வரூபம்னா பாத்துக்காங்க, அந்த பேரே உங்களுக்கு காட்டி கொடுக்குது அவன் எவ்வளவு பெரிய ஆளுன்னு. அதாவது பிசிக்கல் ஸ்ட்ரென்த் அவ்வளவுதான், மூல பலம் கிடையாது, உடல் பலம். அவனுக்கு 3 தலை. இந்த தலை கை கால் எல்லாமே வந்து ஒரு அவங்களுடைய பலத்தை காட்டுறதுக்கு தான். கதை தானே, கதைனா ஒரு கற்பனை கலந்து இருக்கணும், இல்லைன்னா அது வந்து நியூஸ் பேப்பர்ல நியூஸ் வாசிக்கிற மாதிரி போயிடும். அப்ப ஒரு கதை தொடர்ந்து இருக்கணும்னா அது அந்தந்த காலகட்டத்துக்கான கற்பனைகள் அதுல வந்து அப்படியே சேர்த்துக்கிட்டே வருவாங்க. அதுக்கெல்லாம் இடம் கொடுக்கறது தான் அந்த மூல கதையினுடைய விசேஷம். அதனாலதான் அந்த கதைகள் இன்றைக்கும் நிக்குது. என்னன்னா அந்த கற்பனை வந்து நமக்கு ஒரு காட்சியை உருவாக்கும். ஒரு 10 தலை, 3 தலை, விஸ்வரூபம் அப்படின்னும் போது அந்த மனதில் தோன்றுகின்ற அந்த காட்சி இருக்கு பாருங்க, அது வந்து அவனை பற்றி நமக்கு ஒரு விஷுவல் மெமரி கிரியேட் பண்ணிரும். இப்ப நீங்க ராவணன் நினைச்சு பாருங்க, அந்த 10 தலை இல்லாம ராவணனை நினைக்க முடியுதா? முடியாது. ராவணன்னாலே 10 தலை ராவணன், அவ்வளவுதான். அதாவது பலம் கொண்டவன். அந்த மாதிரி இவனுக்கு 3 தலை. அப்போ போய் விஸ்வரூபன்ட்ட சேர்ந்துடுறான். எப்பா என்னைய வந்து குரு பகவான் ரொம்ப கோபமா இருக்காரு, என்னைய சபிச்சிருவாரு, பயமா இருக்கு, அதனால நான் உங்ககிட்ட இருக்கேன் அப்படின்ட்டு இந்திரன் வந்து சேர்ந்த உடனே விஸ்வரூபன் இந்திரனை ஒரு யாகம் நடத்துவோம் அப்படின்னு சொல்லி ஒரு யாகம் நடத்தும் போது இந்த விஸ்வரூபன் அரக்கன், இந்திரன் தேவன். இது வந்து 2 இனம், 2 இனத்துல. அப்ப நீங்க அரக்கன்னா எப்படி கோயில்கள்ல சிலை வைத்திருப்பாங்க பாருங்க, ஒரு பெரிய உருண்டை கண்ணு, ஒரு அடர்த்தியான புருவம், சுருட்ட சுருட்டையா முடி, பெரிய மூக்கு, அகண்ட மூக்கு, பெரிய மூக்கு துவாரம், பெரிய வாய், பெரிய உதடுகள், ஒரு ஹெஃப்டியான ஃபிகர், இப்படி எல்லாம் தான் உருவத்தை படைச்சு காட்டுவாங்க. அப்படின்னா என்னன்னா ரொம்ப பிசிக்கலி ஸ்ட்ராங் அப்படின்ற ஒரு அடையாளம். இந்த சாமிகளை எல்லாம் கிருஷ்ண முருகன் எல்லாம் காட்டும் போது பாருங்க, ரொம்ப மென்மையானவர்களாக, ஒரு செவப்பா மீசதாடி எல்லாம் இல்லாம ஒரு நளினமா அப்படியெல்லாம் காட்டுவாங்க. இவங்களை வந்து அப்படி கொடூரன் மாதிரி காட்டுவாங்க, இந்த சிங்கப்பல்லு அந்த மாதிரி எல்லாம் வச்செல்லாம் காட்டுவாங்க, பெரிய மீச. அப்போ இந்த அரக்கன் என்பவன் என்ன செய்யறான், அந்த அரக்கத்தனமான குணம் கொண்டவன் அவன் வந்து யாகம் செய்யும் போது தன்னுடைய அசுரர் குலம் செழிக்க வேண்டும், தேவர் குலம் நசிக்க வேண்டும், அழிந்து போக வேண்டும்னு தவம் செய்யறான், அந்த யாகம் நடத்துறான். அப்ப இந்திரனுக்கு தெரியுது, அவருடைய ஞான திருஷ்டியில அவர் தெரிஞ்சுக்கிட்டு, எங்க குலம் அழியிறதுக்கு என்னைய முன்னாடி வச்சு நீ இந்த யாகம் பண்றியா அப்படின்ற கோபத்துல என்ன பண்ணிடுவாரு, அவனுடைய 3 தலையை ஒரே வெட்டா வெட்டி போட்டுருவாரு. இவரே அடைக்கலம் வந்த இடம், இந்திரன் அடைக்கலம் வந்த இடத்துல போய் 3 தலையும் வெட்டலாமா? அப்போ சும்மா இருப்பானா? அத உடனே பிரம்மகத்தி தோஷம் பிடிச்சு. இதுல பாருங்க, இந்த இந்திரன், ராமன், முருகன் இவங்களெல்லாம் காட்டும் போது சத்திரியர்னு காட்டுவாங்க, ஏன்னா அவங்க ராஜாக்களா இருக்கிறனால. இந்த அசுரர்களை காட்டும் போது அவங்க மன்னராக இருந்தாலும் பிராமணனை காட்டுவாங்க. ராவணனை கொன்றதனுடைய பிரம்மஹத்தி தோஷத்தை ராமர் எங்க வந்து கழிச்சாரு? ராமேஸ்வரத்துல வந்து மணல்ல லிங்கம் பிடிச்சு வச்சு அந்த பிரம்மஹத்தி தோஷத்தை கழித்தார். அது போல இந்திரன் இந்த 3 தலையை வெட்டியவுடன் ஒரு பிரம்மஹத்தி தோஷம், ஒரு சாபம் வந்து இவனை பிடிச்ச உடனே தேவர்கள்லாம் ஐயோ இந்திரனை போய் பிரம்மஹத்தி தோஷம் பிடிச்சிருச்சே, என்ன செய்யறது, இதுல இருந்து எப்படி மீண்டு வர்றதுன்னு ஒரு ஐடியா சொல்லுவாங்க. அவங்க எல்லாருமே ஐடியா திலகங்கள் தான். உன் சாபத்தை 4 பொருளுக்கு பிரிச்சு கொடுக்குறேன் அப்படின்வாங்க. அப்படியா, எது எதுக்கு கொடுக்க? இந்த மண்ணு, மரம், தண்ணி, இந்த மாதிரி எதுக்காவது கொடு அப்படின்னு. சரின்னு மண்ணு, மரம், தண்ணி, அப்புறம் பொண்ணு, ஊருக்கு இழைச்சவ பிள்ளையார் கோயில் ஆண்டின மாதிரி பொண்ணு, யாருனாலும் ஒரு பொண்ணுன்னா 2 மிதி மிதிச்சுட்டு போகலாம் அப்படின்ட்டு கொடுத்துருவாங்க. கொடுத்த உடனே அந்த சாபம் போய் மரத்துல பிசினா உட்காந்துக்கிறோம். இப்ப மரத்துல எல்லாம் பிசின் உள்ள மரத்துல பிச்சு பாருங்க, திரும்ப பிசின் வந்துடும். அதை விட்டு நீங்கவே நீங்காது. அது மாதிரி மண்ணுல வந்து உவர்னா உப்பு, மண்ணுல கொஞ்சம் உப்பு இருக்கும். அந்த உப்பு அது ஒரு சாபம், அவனுடைய சாபம் வந்து உப்பா மாறிடும். பெண்ணுக்கு வந்து பூப்பு, அந்த பூப்பு நிகழ்ற வரைக்கும் தான் அவ பெண்ணாக இருப்பாள், பிள்ளை பெறுவாள். பூப்பு நின்று விட்டால் அவளுக்கு வந்து பெண்மை தன்மை மாறிவிடும். அப்ப பெண்ணாக இருப்பவளுக்கு பூப்பு என்பது இது எப்படி வருது பாருங்க. இந்திரனுக்கு கிடைத்த சாபத்தை அவன் பெண்ணுக்கு மாத்தி விடுறான். ஆக பெண்ணுக்கு பூப்பு என்பது ஒரு சாபம். அது தப்பு இல்ல, அதுதானே பெண்ணினுடைய மலர்ச்சி, மகிழ்ச்சி, அதுலதானே நமக்கு வந்து குழந்தை பேரு. அப்ப அதை வந்து இவங்க ஒரு சாபமா அந்த காலத்துல வந்து ஆணாதிக்க சமுதாயம்னா ஆண்கள் ஒசத்தி பெண்கள் தாழ்த்தின்னு தான் இருக்கும். அப்ப சமயம், சமூகம், எழுதப்படுகின்ற சட்டங்கள், நூல்கள் எல்லாமே வந்து ஆண்களுக்கு ஆதரவாகத்தான் இருக்கும். அல்லது ஆதிக்கமுடையவர்கள், அதிகாரமுடையவர்களுக்கு சப்போர்ட்டிவா தான் இருக்கும். நீருக்கு என்னடா பிரச்சனை அப்படின்னா நுரை. இப்ப நம்ம ஒரு துணி அலசுறோம், அந்த நுரை போற வரைக்கும் அலசணும்னு சொல்றோம்ல, ஏன்னா நுரை என்பது அழுக்கு. ஆக தண்ணீர்ல வந்து நுரையாகவும், பெண்ணுக்கு பூப்பாகவும், மண்ணுக்கு உப்பாகவும், மரத்துக்கு பிசினாகவும் இந்த இந்திரனுடைய சாபம் பிரித்து கொடுக்கப்பட்டது.